ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நாம் அழகாக தோற்றமளிப்பதற்கு பல உபாயங்களை பண்ணுறோம், கையாளுறோம். அலங்காரம் பண்ணிக்கிறோம், ஆபரணங்கள் போட்டுக்கிறோம், ட்ரெஸ்ஸஸ் அதாவது வஸ்திரங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வஸ்திரமாக அணிந்து கொள்கிறோம். அதே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறோம். அப்படின்னா என்னது, எப்படி பார்த்தா நன்னா இருக்குமோ அந்த மாதிரி தலைமுடியை நாம் வளர்த்து கொள்கிறோம் அல்லது அதை நிஷ்காசனம் விளக்கிறோம் இல்லையா, நிஷ்காசனம் பண்ணுறோம், அதை விளக்கி விடுறோம் தலைமுடியை, தாடி மீசை இத்தியாதிகள்லாம். சில பேர் பெருசாக தாடி வளர்த்துப்பா, பல காலம் க்ஷௌரமே பண்ணிக்க மாட்டான், அப்படி தாடியோடையே இருப்பா. இது மாத கணக்கில் வருஷ கணக்கில் அப்படியே இருப்பா. சில பேர் மாத கணக்கில் இருப்பா. அது ஒரு அழகு அப்படின்னு ட்ரிம் பண்ணிப்பா, இப்படிலாம் பண்ணிப்பா இல்லையா. இதை சாஸ்திரம் என்ன சொல்கிறது, இந்த விஷயத்தில் என்ன சாஸ்திரத்தினுடைய அபிப்பிராயம் அப்படின்னா, ந ரூடஸ்மஸ்ருஹு அகஸ்மாத் அப்படிங்கிற, அதாவது ஏதோ ஒரு நிமித்தம் இல்லாமல், ஒரு காரணம் இல்லாமல் பல காலம் வரைக்கும் தாடியை வளர்க்கக்கூடாது. தாடி மீச இத்தியாதிகள்லாம் ஒரு நிமித்தம் இல்லாமல் காரணம் இல்லாமல் பல காலம் வளர்க்கக்கூடாது. மாசா மாதம் ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு முறை க்ஷௌரம் பண்ணின்றணும். மேக்சிமம் 3 மாதம். 3 மாசத்தை தாண்டியும் வளர்க்கக்கூடவே கூடாது. மாசா மாதம் கட்டாயம் பண்ணின்றணும். ஏதோ விட்டு போச்சு நம்மளுக்கு க்ஷௌரம் பண்ணிக்கிறதுக்கு சமயம் கிடைக்கல அப்படின்னாலும் 3 மாசத்துக்குள்ளேயாவது பண்ணின்றணுமே தவிர அதையும் தாண்டி காரணமில்லாமல், அதாவது நம்ம பத்னி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னா பல காலம் தீட்சை வச்சுக்கணும், கேச ஸ்மஸ்ருவெல்லாம் வபனம் பண்ணிக்கக்கூடாது. அதே மாதிரி மாத்திருபித்ரு வியோகம், அப்பா அம்மா காலமாக இருக்கான்னா அந்த ஒரு வருஷம் தீட்சை வபனம் பண்ணிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு நிமித்தம் இருந்தது அப்படின்னா அப்போ தாடியை வளர்க்கலாம், மீசையை வளர்க்கலாம், கேசங்களை வபனம் பண்ணிக்காமல் இருக்கலாம். அந்த நிமித்தம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வெளித்தோற்றத்துக்காக, ஒரு சௌகரியத்துக்காக அல்லது சோம்பேறித்தனத்தினால இப்படி தாடி மீசைகளை வளர்க்கக்கூடாது ஏன்னா நம்மளுடைய கேசங்களை ஆசிரியிச்சு தான் பாபங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. மேருமந்தர துல்லியானி பாபானி கேசான் ஆசிரித்த திஷ்டந்தி அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் வபனம் பண்ணிண்டாலே, க்ஷௌரம் பண்ணிண்டாலே நம்மளுக்கு ஒரு சுத்தியானது ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அகஸ்மாத்தாக, அதாவது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சாஸ்திரம் எந்த காரணத்தை வபனம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்கு எந்த காரணத்தை சொல்கிறதோ அந்த காரணம் நிமித்தம் இல்லைன்னா நாம் பகுகால பர்யந்தம் தாடி மீசைகளை வளர்க்கிறது அப்படிங்கிறது தப்பு, மிகவும் தவறு அப்படின்னு சாஸ்திரத்தினுடைய அபிப்பிராயம். இப்போ கல்யாணத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிற பையனே தாடி மீசையோடு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். சமாவர்த்தனம் பண்ணிட்டு அவன் க்ஷௌரம் பண்ணிட்டு தான் சமாவர்த்தனத்தில் க்ஷௌரங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் அவன் வந்து விவாகம் பண்ணிக்கணும். இப்போ க்ஷௌரம் பண்ணிக்கிறச்சையே ஒழுங்காக க்ஷௌரம் பண்ணிக்கிறது இல்லை, வபனம் பண்ணிக்கிறது இல்லை, அறகுறையாக பண்ணிட்டு அந்த மாதிரி தாடி மீசையோடையே விவாகத்தையே பண்ணிக்கிறான். கேட்டால் ஸ்டைலுன்னு சொல்கிறான், ஃபோட்டோக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறான். இதெல்லாம் வந்து நாம் கவனித்து சரி செய்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்குது. rama rama.